யார் அனுப்பியிருப்பாங்க?
அப்பா.
அப்பாவா? எங்க இருக்கிறாங்க?
நியூசிலாந்து.
இல்லையே. அப்பாவை எந்த அளவுக்கு பிடிக்கும் உங்களுக்கு?
நிறைய லவ், நிறைய லவ்.
நிறைய லவ். சரி, அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா உங்களுக்கு? அப்பாவையா? என்ன ஸ்பெஷல் அது சொல்லுங்க. ஹாய் வணக்கம். Batticaloa for the charming one surprise delivery. இப்போ நாங்கள் வந்து இருதயபுரத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். தன்னுடைய மகளுடைய பிறந்த நாளுக்காக நியூசிலாந்தில் இருக்கிற அப்பா மற்றும் குவைத்தில் இருக்கிற மாமி இணைந்து பரிசுகளை அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஸோ வாங்க நம்ம அவங்கள போய் மீட் பண்ணலாம்.
காண கிடைக்காத பிள்ளை வரமே, கண்ணில் ஜொலிக்கின்ற வைரமே, கோடி கொடுத்தாலும் உன்னை போல செல்வம் கிடைக்காது வாழ்விலே. புள்ளிமானே தூங்கும் மயிலே, என்னை மறந்தேன் நானம்மா. எந்தன் வாழ்க்கையின் அர்த்தம் சொல்ல பூக்களின் வண்ணம் கொண்டு பிறந்த மகளே என் மகளே, நான் வாழ்ந்தது கொஞ்சம் அந்த வாசத்தில் வந்துதித்து உயிரில் கலந்தா என் உயிரே.
ஹாய் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கிறீங்களா? நாங்கள் வந்து Batticaloa for the charming one surprise கிஃப்ட்லேருந்து வந்திருக்கோம். என்ன ஸ்பெஷல் இன்றைக்கு பாபாக்கு?
பர்த்டே.
எத்தனை வயசு?
பதினொன்று.
பதினோரு வயசு. இந்த பர்த்டே வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக அமைச்சு கொடுக்கறதுக்காக சில பேர் வந்து கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க. முதல்ல உங்களுக்கு எங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இந்த வாங்கிடுங்க. யார் அனுப்பியிருப்பாங்க?
அப்பா.
அப்பாவா? எங்க இருக்கிறாங்க?
நியூசிலாந்து.
இல்லையே. வேற யார் அனுப்புவாங்க உங்களுக்கு?
அப்பா தான்.
அப்பா தான் அனுப்புவாங்களா? இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு, அதுக்குள்ள என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க? என்னவா இருக்கும்?
டோல்.
டோலா? உங்களை மாதிரி இருக்குமா? சரி, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
எந்தன் வாழ்க்கையின் அர்த்தம் சொல்ல பூக்களின் வண்ணம் கொண்டு பிறந்த மகளே என் மகளே, நான் வாழ்ந்தது கொஞ்சம் அந்த வாசத்தில் வந்துதித்து உயிரில் கலந்தா என் உயிரே. கனவில் நினைவாக நினை.
அதை ஒரு இடத்துல வச்சு பார்த்தா அங்கே போகாமல் இங்கே வந்தேன்.
பிடிச்சிருக்குதா?
ஓ.
இப்போ சொல்லுங்க, யார் அனுப்பியிருக்கலாம்?
அப்பா தான்.
அப்பா தானா? அப்பா எங்கே இருக்காங்க?
நியூசிலாந்து.
எப்போ போனாங்க அப்பா?
போன வருஷம் பத்தாம் மாதம்.
போன வருஷம். எத்தனை பர்த்டே அப்பாவோட சேர்ந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க? எல்லா பர்த்டேயுமா? ஒரே ஒரு பர்த்டே தானா? ஏன் ஏன் ஒரே ஒரு பர்த்டே? அப்பா ஃபாரின்லேயே இருந்தாங்களா? அப்பாவை எந்த அளவுக்கு பிடிக்கும் உங்களுக்கு?
நிறைய லவ். நிறைய லவ்.
நிறைய லவ் இருக்குமா? அப்பாட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன? சத்தமாக சொல்லணும். என்ன பிடிக்கும் அப்பாட்ட ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்தா? உங்களோட எப்படி இருப்பார் அப்பா? கதைக்கணும் சொல்லுங்க.
பாசமா.
பாசமாக இருப்பார். அப்போ அப்பா ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன? அங்கே பார்க்குறீங்க?
சொல்லுங்க.
சொல்லுங்க. நீங்கள் சொன்னாதான் அப்பாவுக்கு தெரியும்.
அன்பு.
அதை பற்றி.
அது மட்டும் தான் பிடிக்குமா உங்களுக்கு அப்பாட்ட? சரி, அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா உங்களுக்கு ரொம்ப?
அப்பா.
அப்பாவையா? என்ன ஸ்பெஷல் அது சொல்லுங்க. என்ன யோசிக்கிறீங்க? ஓகே, அப்பா இல்லை இல்லைன்னு ஃபீல் பண்ணுறீங்களா இன்றைக்கி? அப்பா விஷ் பண்ணாரா உங்களுக்கு? எத்தனை மணிக்கு விஷ் பண்ணாங்க?
ஆறு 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 பதினஞ்சு அப்படி.
மார்னிங்கா? என்ன சொன்னாங்க அப்பா விஷ் பண்ணும்போது?
ம்,
ஏதாவது ஸ்பெஷலாக ஏதாவது விஷ் பண்ணாங்களா? என்ன சொன்னாங்க? கதைக்க மாட்டேங்கிறீங்க. அப்பா சொன்னாரு இந்த மாதிரி நல்லா கதைப்பாண்டு, நீங்கள் கதைக்கவே மாட்டேங்கிறீங்களே. சரி, இந்த ரெண்டு கிஃப்ட்டும் வந்து உங்களோட அப்பா தான் உங்களுக்காக அனுப்பியிருக்கிறாங்க, ஓகேவா? இன்னொரு கிஃப்ட் இருக்கு, அது யார் அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? வாங்கி எடுத்துக்கோங்க. யார் அனுப்பியிருப்பாங்க?
மாமி.
மாமியா? எங்கே இருக்காங்க? இங்கே இங்கே இருக்காங்களா? அப்போ எங்கே இருக்காங்க?
வெளிநாடு.
எந்த நாட்டில் இருக்காங்க?
ஃபாரின்.
எங்க எங்கே இருக்காங்க?
ஃபாரின்.
எந்த நாட்டில் இருக்காங்க?
குவைத்.
குவைத்தில். யார் மாமி அவங்க? உங்களுக்கு பேர் என்ன மாமியில?
பாமினி.
அது எப்படி சொன்னீங்க மாமி தான் அனுப்புவாங்க? நீங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க உங்களோட? இவங்க யாரும் அனுப்ப மாட்டாங்களா?
அனுப்புவாங்க.
அப்ப ஏன் மாமியை சொன்னீங்க? ம், இது யார் பின்னால் இருக்கிறதெல்லாம்?
சித்தா.
அவங்க அனுப்ப மாட்டாங்களா சித்தா உங்களுக்கு? சித்தா கோவிக்க போறாரு.
ம்.
சரி, இது உங்களை மாமி தான் அனுப்பியிருக்காங்க. சரி, மாமிக்கு என்ன சொல்ல போறீங்க?
Thank you.
அவ்வளோதானா? மாமிக்கு thank you தானா? உங்களோட பர்த்டே ஞாபகம் வச்சு உங்களுக்காக அனுப்பியிருக்கிறாங்க அப்பாவும் மாமியும். ரெண்டு பேருக்கும் என்ன சொல்ல போறீங்க? Thank you தவிர வேறு ஏதாவது சொல்லுங்க. சரி, அப்பா பக்கத்துல இருந்தா என்ன சொல்லுவீங்க அப்பாவுக்கு? கதைக்கணும். பதினோரு வயசு உங்களுக்கு. சொல்லுங்க, அப்பாவுக்கு என்ன சொல்லுவீங்க பக்கத்துல இருந்தா? சரி, ஃபோன் எடுத்து அப்பாவோட கதைக்கும் போது என்ன சொல்லுவீங்க லாஸ்ட்டாக?
Thank you.
Phone நார்மலாக அப்பா ஃபோன் கதைக்கும் போது thank you தான் சொல்லுவீங்களா அப்பாவுக்கு? அப்பா என்ன சொல்லுவீங்க அப்பாவுக்கு? மிஸ் you எல்லாம் சொல்ல மாட்டீங்களா அப்பாவுக்கு? ஓகே, உங்கள் அப்பாவோட ஆசை வந்து நீங்கள் எப்போவுமே சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்கிறது தான் அவரோட ஆசை. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், படிப்புலையும் நீங்கள் ஒரு பெரிய இடத்துக்கு போகணும் ஃப்யூச்சர்லேருந்து. நாங்களும் விஷ் பண்ணுறோம். ரொம்ப நன்றி எங்கள் நேரத்தை எங்களுக்காக கொடுத்ததுக்கு. ஓகேவா? நாங்கள்.